என்னுடைய அனுபவத்தில் பல்வேறு அரசியல் தலைவர்கள் மற்றும் கொலை வழக்குகளில் ஆஜராகி நியாயத்திற்காக வாதாடி உள்ளேன் ஆனால் சமீபத்தில் இளம் வழக்கறிஞர் மட்டுமல்லாமல் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருமான ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை வேதனையையும் அதிர்ச்சியையும் உள்ளது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு இருக்கின்றதா இல்லையா என கேள்வி குறிக்கும் தள்ளப்பட்டுள்ளது மேலும் தானாக சரணடைந்துள்ள குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகளா இல்லையா என்பதை மேலும் ஆராய்ந்து இந்த படுகொலைக்கு பின்னால் உள்ள பின்புலத்தை தெரியப்படுத்த இந்த கொலை சம்பவத்தை சிபிஐ யிடம் ஒப்படைக்க வேண்டும்

தேவைப்பட்டால் சிபிஐக்கு மாற்றி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து இதன் பின்னணியில் இருப்பவர்களையும் சட்டத்தின் நிறுத்தி தண்டனை கிடைக்க அவனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்